வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த பிரியங்கா manimegalai பிரச்சனை குறித்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களை பேசிட்டு வர்றாங்க. நேற்று கூட நாம் ஒரு ஊடகம் செய்திகள் போட்டோம். அப்போ எனக்கு நிறைய ஃபோன் காலில் சில தர தகவல் வந்தது. பிரியங்கா எங்கே அப்படிங்கிற கேள்வியை அழுத்தமாக கேளுங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்குறாங்க. அவங்க தான் ஃபாரின் போயிருக்காங்களா, வேறு ஸ்டேட் போயிருக்காங்களா, அவங்க சொந்த ஊரான மகாராஷ்டிரா, குஜராத், பீகார் மாதிரி எங்கேயும் போயிட்டாங்களா? எப்பயும் விஜய் டிவியில் இருக்கக்கூடிய பிரியங்கா போன்றவர்கள், சென்னையிலே இருக்கக்கூடிய பிரியங்கா போன்றவர்கள் இப்படி ஒரு இஷ்யூ நடக்கும்போது எங்கே போனாங்கங்கிற கேள்வியை நீங்கள் கேட்கணும் அப்படின்னாங்க. நான் ஏன் அவங்க இப்போ இந்த பிரச்சனை குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், ஏன் இது வந்து ஒரு இரு நபர்களுக்கான பிரச்சனை, இதுக்கு பின்னால் உள்ள ஒரு தேசிய அரசியல், மொழி அரசியல், இதை நம்ம எப்படி அணுகணுங்கிற அடிப்படையில் நம்ம பேசுகிறோம். பிரியங்கா எங்கே இருந்தால் என்ன அப்படிங்கிறப்ப தான் நிறைய பேர் எனக்கு சொன்னது, பிரியங்காவிற்கு ஆதரவாக லாபி தொடங்கிருச்சு அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. நல்லா கவனித்து பாருங்கள், manimegalaiக்கு ஆதரவாக சமூக வலைதளங்களில் தமிழர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், அந்த குக்வித் கோமாளி ரசிகர்கள், பார்வையாளர்கள், vijay tv ஃபேன்ஸுன்னு எல்லாருமே ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பிரியங்காக்கு ஆதரவாக யாருமே பேசலை. சுஜிதா இறங்கியிருக்கிறாங்க. அப்புறம் பாவனியா யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ பிரியங்கா செஞ்சதில் என்ன தப்பு, அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஆங்கர் பேர் தெரியல, அவங்க இறங்குனாங்க. மக்கள், ரசிகர்கள் மாதிரி நபர்கள் யாரும் பேச தயாராக இல்லை. ஆனால் இவர்கள் குறிப்பிட்ட நபர்களை பிரியங்காக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக இறக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை கவனிக்கணும். அப்போ நம்ம இந்த இடத்தில் manimegalai தன் தன்னுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. பிரியங்கா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே? ஏங்க, ரெண்டு பேர் மீது பிரச்சனைனா ஒரு தரப்பினர் இவங்க என்னை டாமினேட் பண்ணாங்கன்னு போட்டிருக்காங்கல்ல, நான் அப்படி பண்ணவே இல்லை, என் பக்கம் என்ன தப்பு அப்படின்னா அவர்கள் அதை தா தானாக முன் வந்து விளக்கம் தரணும். இல்லைன்னா இவர்கள் எப்பவுமே இந்த டிவியில் அழுகிறத, சண்டை போடுறத ஒரு ப்ரொமோவாக காமிச்சு அதை ஒரு பெரிய காட்சியாக காமிச்சு டிஆர்பி ரேட்டிங் ஏற்றக்கூடிய ஒரு வழக்கமுடைய ஒரு கான்செப்ட் தான் அவங்களுடைய கான்செப்ட். அது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கிறப்ப பிரியங்கா manimegalaiக்கு நடந்த அந்த அதிருப்தியான விஷயம், அந்த சண்டை, ஏன் அதை ஒரு ப்ரொமோவாக காமிக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் அந்த வீடியோ வரலையே? இந்த பிரச்சனை வந்த உடனே எப்போவும் கெஸ்ட்டுக்கும் இப்போ ஆங்கருக்கும் சண்டை, தொகுப்பாளருக்கும் அவங்களுக்கு சண்டை, இல்லை ரெண்டு தொ பங்கேற்பாளர்களுக்கிடையே சண்டைனா உடனடியாக அந்த சண்டையை பெருசாக்கி அதை உடனே காமிக்கிற ஒரு கல்ச்சர் வந்து இப்போ ஊடகங்களில் உருவாயிருக்கு. அந்த மாதிரி நிறையா வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது எப்பயும் அந்த மாதிரி காண்பிக்கிறவங்க பிக் பாஸ்லேருந்து எல்லாவற்றிலையும் ஒரு குட்டி கதை பார்க்கலாம் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. இந்த குட்டி கதையை மட்டும் ஏன் அவங்க காமிக்கல? பிரியங்கா எங்கேங்கிற ஒரு கேள்வி, இதை ஏன் ப்ரொமோல போடலை? இந்த ரெண்டு பேருடைய சண்டை என்ன நடந்துச்சுங்கிறத மக்கள் பார்க்கட்டுமே, ஏன் அதை போடலை? பிரியங்கா தரப்பிலிருந்து விளக்கம் வரவில்லை. பிரியங்கா இப்போது எங்கே இருக்கிறார் என்றும் தெரியவில்லை. அந்த சண்டை என் நடந்தது அப்படிங்கிறத ப்ரொமோவை போட்டு நீங்கள் ஏன் விளம்பரம் பண்ணிக்கல? எப்பயும் அப்படி தானே விளம்பரம் பண்ணிக்குவீங்க, அது பண்ணலை. இந்த ஒரு கேள்வி வந்து அடிப்படையில் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு சண்டை நடந்த உடனே அவர்கள் உடனடியாக manimegalaiயை கூப்பிட்டு மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு கிட்டத்தட்ட அவங்க வெளியேற, அவங்களுடைய தன்மானத்தை சீண்டி வெளியேற வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் தெரியுது. manimegalai சொன்ன தரவுகளிலிருந்து இதுதான் தெரியுது. நீங்க வந்து manimegalaiயை வெளியே அனுப்பணும், பிரியங்காவை இங்கே தொடர்ந்து கண்டினியூ பண்ண வைக்கணுங்கிற அந்த அரசியல் நடைபெற்றிருக்கு. manimegalai வெளியேறுவதற்கு முன்பே அந்த அரசியல் நடைபெற்றதுனால தான் manimegalai வெளியேற்றிருக்கிறாங்க. இப்படி ஒரு லாபி செஞ்சு, இப்படி ஒரு அரசியல் செஞ்சு தான் அவங்க வந்து வெளியேற்றியிருக்கிறார்கள் என்பது வந்து வெளிப்படையாக நமக்கு தெரியுது. ஸோ அதனால தான் அவங்க ப்ரொமோவோ குட்டி ஸ்டோரியோ இது குறித்து வெளியிடலை. இல்லைன்னா குட்டி manimegalai இங்கே இருக்கும்னு நினச்சிருந்தா அது ஒரு குட்டி ஸ்டோரியாக காமிச்சு அடுத்த செக்மெண்ட்டில் manimegalai என்ன பண்ணுறான்னு காமிச்சிருக்கலாம். இவங்க manimegalai இல்லாமையே தான் அந்த எபிசோடை நடத்தணும்னு இவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து தெளிவாக தெரிவது என்னன்னா, இவங்க தொகுப்பாளினியாக இருக்கின்ற manimegalai தொகுப்பாளினியாக இருக்கும்போதே manimegalaiயை விட பிரியங்கா தான் நல்ல தொகுப்பாளினி அப்படிங்கிறத அவங்கள மனதை காயப்படுத்தும் விதமாக அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஸோ இது ப்ரீ பிளானோங்கிற சந்தேகம் இப்போ தான் வருது ஒவ்வொரு நாளும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சுஜிதாலாம் ஆதரவு தர்றாங்கல்ல, அவங்க தொடக்கத்தில் இருந்தே பிரியங்கா வந்து சீனியர், வயசில் மூத்தவங்க, அவங்களுக்கு எப்படி ஒரு விருந்தினரை வரவேற்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. விருந்தினரை வரவேற்கிறதுல இவங்க தான் முதன்மையாக இருக்கிறாங்க. அது ஒரு ஸ்டைல், எப்படி அவங்கள வரவேற்கணும், ஒவ்வொரு கெஸ்ட்டையும் எப்படி வரவேற்கணும் தெரியுமா, manimegalaiக்கு அது தெரியலை அப்படின்னு அவங்க ஏற்கனவே அங்கே அந்த வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்பையும் பார்த்தீங்கன்னா அற்புதமான தொகுப்பாளினி, சூப்பர் பிரியங்கா, எப்படி கெஸ்ட்டை வரவேற்பாங்க தெரியுமா, எப்படி கெஸ்ட்டை வரவேற்பாங்க தெரியுமான்னு தான் சுஜிதா போன்றவர்கள் சொல்லி பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன், இவங்க அற்புதமாக வரவேற்கட்டும், நீங்கள் பாராட்டுங்க, ரசிகர் மன்றம் வைங்க, அதெல்லாம் இருக்கட்டும். manimegalai அங்கே தொகுப்பாளினியாக இருக்கும்போது அவருடைய வேலையை இவர் செஞ்சது நியாயமா? எத்திக்ஸ்னு ஒன்று இருக்குது. இவருக்கு அந்த வேலையை கொடுத்துட்டு இவருக்கு கொடுத்தது நியாயமா? இந்த கேள்விகளுக்கு இந்த பிரியங்காவை ஆதரிப்பவர்கள் மனசாட்சி ஒன்று பதில் சொல்லணும். செகண்ட் ஒன், manimegalai வந்து தொகுப்பாளினியாக இருக்கும்போது தொகுப்பாளினியை காண்பிக்க வேண்டிய இடத்திலெல்லாம் நீங்கள் வந்து பிரியங்காவை காண்பித்தது நியாயமா? அப்போ எந்தெந்த மாதிரி செஞ்சால் கேமரால ப்ரொமோலையும் நம்மளை திருப்பி திருப்பி காமிப்பாங்கன்னு தெரிந்து கொண்டு அந்த வேலையை மட்டும் பிரியங்கா செஞ்சிருக்கிறார். இதை உங்களால் மறுக்க முடியுமா? அப்போ பிரியங்காவை மட்டும் ப்ரொமோட் பண்ணணுங்கிற நோக்கத்தோட நிர்வாகம் செயல்பட்டிருக்கு. அதற்கான லாபியா சுஜிதா போன்றவர்கள் இறங்கியிருக்கார்கள் என்பது இங்கே தெளிவாக தெரியுது. ஏன்னா எதையெல்லாம் ப்ரொமோல காமிப்பாங்களோ அதையெல்லாம் இவங்க பிரியங்கா மட்டும்தான் செஞ்சுருக்காங்க. manimegalai ப்ரொமோல வந்து விடக்கூடாது, அடிக்கடி அவங்க முகம் காண்பித்து விடக்கூடாதுங்கிறதுல பிரியங்காவும் நிர்வாகமும் சேர்ந்து இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து இங்கே வந்து த ஒரு ரொம்ப திட்டவட்டமாக தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரியான சந்தேகங்கள், ஊகங்கள் பிரியங்கா மீது குற்றச்சாட்டாக வருது. அப்போ இதெல்லாம் ஊகம், இதெல்லாம் கற்பனை, அப்படி இல்லவே இல்லைன்னு சொல்ல வேண்டியது பிரியங்கா. ஆனால் பிரியங்கா சொல்லலை. ஆனால் manimegalai பேசியிருக்கிறாங்க. manimegalaiக்காக ப பல கோடி தமிழர்கள் ஆர்வ ஆதரிக்கிறாங்க, இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி நடக்குது அப்படின்னு. அப்போ பிரியங்கா இது குறித்து சொல்லணும். பிரியங்கா எங்கே இருக்காங்கன்னே தெரியல, எங்கே இருக்கிறாங்க, அவங்க ஏன் ஒரு வீடியோ வெளியிடக்கூடாது? என் மீது வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லுவேன், கூடிய விரைவில் கூட ஒன்று சொல்ல மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க. பிரியங்கா மீது எந்த தப்பும் இல்லை, பிரியங்காவை நாங்கள் காப்பாற்றணுங்கிற அவசியம் இல்லைன்னு நிர்வாக தரப்பிலிருந்து யாருமே இதுவரையும் சொல்லலை. ஏன் சொல்லலை?
எப்பவுமே அதுவும் கலந்து யார் manimegalai உங்கள் நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளினி, அவங்க யாரோ கிடையாது. நீங்க பார்த்து உங்க நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளினியா இருந்தவங்க நான் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறேன், எனக்கு சுயமரியாதை முக்கியம் என்று சொல்லி வெளியேறும்போது அப்படியெல்லாம் இல்லைன்னு manimegalaiயை நீங்க காப்பாற்றிருக்கணும், போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். இல்லைன்னா அவங்க இப்படி போனதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்னாவது சொல்லணும். ஆனால் நீங்கள் எதுவுமே சொல்லலை, பிரியங்காவும் எங்கேயும் சொல்லலை. ஆனால் வேக வேகமாக இப்போ வந்து லாபியை இறக்கி விடுறீங்க. பிரிய பிரியங்காவுக்கு ஆதரவாக ரெண்டு மூணு பேரை பேச வச்சு பிரியங்கா மாதிரி ஆங்கர் இல்லை ஆங்கர் இல்லைன்னு பரப்பி விடுறீங்க. என்ன காரணம்? manimegalaiக்கு ஆதரவாக பெரிய அளவில் தமிழர்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, தமிழர்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நமக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பிரியங்காவை பெருமைப்படுத்தும் விதமாக நீங்கள் வெளியிட்டு இருக்கீங்க. இப்போ pugazh கூட அதில் கலந்து கொண்ட அந்த pugazh, அந்த நகைச்சுவை நடிகர் pugazh கூட சொல்லியிருக்காரு, இது ரெண்டு பேரும் பேசினாதான் கரெக்டாக இருக்கும்னாரு. நான் அதை ஆதரிக்கிறேன், கரெக்ட் அவர் சொன்னது. பிரியங்கா பேசணும். இப்போ manimegalai பேசிட்டாங்களே, பிரியங்கா பேசணும். பிரியங்காவுக்கு சார்பாக இருக்கின்ற, பிரியங்காவை காப்பாற்ற நினைக்கின்ற நிர்வாகம் பேசணும். அது இல்லாமல் ஏன் வந்து இது எப்படி நான் நான் கருத்து சொல்றதுன்னு pugazh கேட்கிறார். ரொம்ப சரி. இப்போ நம்ம கேள்வியே பிரியங்காவா manimegalaiயாங்க என்பதை விட பிரியங்கா நேரடியாக வரணும். அப்படி வந்து கருத்து சொல்லாம இவங்க நேரடியாக ஆட்களை இறக்குறாங்க. ஆட்களை இறக்கி பிரியங்கா மாதிரி உண்டான் லாபி சுஜிதா போன்றவர்களை இறக்குறாங்க. அப்ப நமக்கு கண்ணுக்கு எதிராக இப்போதைக்கு தெரிஞ்ச விஷயம், ஒரு தமிழ் பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு மராத்திய பொண்ணுக்காக தொடர்ச்சியாக அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி நிர்வாகங்கள்ல தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைக்குது, தமிழ் பொண்ணு போனால் அவமானப்படுத்தி அனுப்புறாங்க அப்படிங்கிறத ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை, தமிழர் அரசியல், தமிழர் பொருளாதாரம், தமிழர்களுக்கான உரிமை, வேலைவாய்ப்பை பற்றி சிந்திக்கின்ற ஊடகம் பேசாமல் இருக்க முடியாது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், manimegalai தனிப்பட்ட முறையில் யாருன்னே நமக்கு தெரியாது, தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் அவருக்கு எதிராக ஒரு லாபி இருக்கு, அதற்கு காரணம் அவருடைய பிறப்பா இருக்கு. manimegalaiயுடைய பிறப்பு ஒரு தமிழருங்கனாலையும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்ற காரணத்தினாலும் அவர் ஒதுக்கப்படுகிறார் அப்படின்னு வந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் ஊடகங்கள் இதை பத்தி கேட்கணும். ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டு ஊடகங்களில் தமிழர்கள் கிடையாது, இப்போதான் வந்திருக்காங்க. ஏங்க அதுவும் பெண்கள்லாம் அரசியல் சேனல்ல கூட கிடையாது. பெண்கள் பெரும்பாலும் எதுல இருப்பாங்க? இந்த மாடலிங், இந்த ஃபேஷன் டெக்னாலஜி, இந்த விளம்பரங்களில் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் பெண்களை கிளாமராக காமிச்சு இந்த ஊடகங்கள் காமிப்பாங்க, சீரியல் இதுன்னு. ஆனால் அதுலேயும் தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிற சீரியலில் கூட தமிழ் நடிகைகள் கிடையாது, தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகைகள் கிடையாது. பெண்களுக்கு நீங்கள் ஆக்கப்பூர்வமான ஆளுமையான இடத்த ஊடகங்களில் தர்றது கிடையாது. அப்படியே தந்தாலும் இந்த சீரியலு, இந்த விளம்பரத்தில் வர்றது, மாடலிங், ஒரு ஒரு செக்ஸி டாலாக தான் பெண்களை நுகர்பொருளாக தான் காமிக்கிறாங்க. நைன்டி பர்சன்டேஜ் தொண்ணூறு விழுக்காடு இங்கே வாய்ப்பு கிடைக்கிறதுலாம் அப்படிதான். அதுலேயும் தமிழ் பெண்களுக்கு கிடைக்குதானா தமிழ் பெண்களுக்கு கிடையாது. முழுக்க முழுக்க பிற மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் அது வந்து கிடைக்குது எல்லா விளம்பர ஆடுலேருந்து. ஆனால் நுகர்வோர்கள் எல்லாம் தமிழன். யாருடைய பணத்தில் வாழ்கிறாங்க? தமிழன் பணத்தில் வாழ்றது. ஆனால் அந்த பணம் யார் தமிழனுக்கு போகுதானா இல்லை.
செய்தித்துறையிலேயேங்க பெண்களுக்கான வாய்ப்புங்கிறது இப்போதானே வந்திருக்கு. இப்போ நியூஸ் எடிட்டராக நியூஸ் செவனில் சுகிர்தா வந்திருக்கிறாங்க. இப்போதானே அவங்க எத்தனை இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருடமாக இந்த துறையில் இருந்து இப்போதான் முதன்முறை ஒரு பெண்ணுக்கான வாய்ப்பே இப்போதான் நியூஸ் செவனில் கொடுத்துருக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, செய்தித்துறையிலேயே இப்போதான் செய்தித்துறையிலே இதுகாரும் பெண்களுக்கான வாய்ப்புகளுக்கு வந்து குறைவாக இருந்தது. இப்போ சமீப காலமாக நிறைய செய்தியாளர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு காரணம் பெண்களும் மீடியா ஃபீல்டெல்லாம் தேர்ந்தெடுப்பது குறைவாக இருந்தது. அதாவது அவங்க கொஞ்சம் அழகாக தங்களை சிவப்பாக நினச்சிக்கிட்டாங்கன்னா மாடலிங், சினிமா இப்படி தான் யோசித்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் மலையாளிகள், மராத்தியர்களுக்கு கிடைக்கிற, வட இந்தியர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு தமிழ் பெண்களுக்கு கிடைக்காது. அதில் அவங்க போராடிக்கிட்டு இருப்பாங்க. செய்தித்துறைகளில் பார்த்தீங்கன்னா இப்போதான் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுவும் இப்போதான் உயர் பொறுப்புகளுக்கு வர ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அரசியலையும் நம்ம பேசி ஆகணும். தனிப்பட்ட முறையில் அவர்கள் யார் என்பது நமக்கு தேவையே இல்லை. ஆனால் அவர்கள் வருவது அப்படிங்கிறதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கு. அவர்களை தூக்கி அடிப்பதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கு. புரியுதுங்களா? யார் நைட் நேத்தே சொன்ன மாதிரி தான் ஒரு திருநெல்வேலியை சேர்ந்த ஆண்டனி வரும்போது தான் நீயா நானால மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுறாங்க. இப்போ பாருங்க, நீங்க வந்து பிரியங்கா மாதிரி நபர்களை வச்சீங்கன்னா என்ன ஆகும்? மொழி உணர்வு, இன உணர்வு, மக்களுக்கான பிரச்சனை, சோசியல் ஜஸ்டிஸ், இந்த எந்த சிந்தனையும் இல்லாத நபர்களாக நிரம்பப்பட்டால் அப்படிப்பட்ட ப்ரோக்ராம் உருவாகினா அப்படிப்பட்ட நுகர்வோர்கள் தான் கிடைப்பான். மக்களும் வெறுமனே அந்த பொழுதுபோக்குக்காக எல்லாத்தையும் ரசிக்கிற ஒரு மந்தை கூட்டமாக உருவாயிரும். அப்போ நம்ம இதையெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த அந்த அரசியலுங்கிறது நம்ம பேச வேண்டிய அரசியல். இப்போ பிரியங்காவுடைய இதை வந்து அந்த ஒரு முறை அந்த நிகிலா வாழை படத்தினுடைய டீச்சராக நடித்த அந்த நடிகை சொல்லியிருக்காங்க, அவங்க மலையாளிங்கிறதுனால இவங்க மலையாளத்தில் அப்படி கஷ்டப்பட்டு பேசுகிறாங்க, நீங்கள் தமிழ்லேயே பேசுங்க, நீங்கள் பேசுகிற மலையாளம் எனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொன்னதை வந்து எல்லாரும் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பிரியங்காவுடைய கேரக்டர் வந்து இந்த மாதிரியான நபர்கள், அதாவது எதிர்த்தில் இருக்கிறவர்களை அப்பீஸ் பண்ணணும், அவங்க மலையாளினா மலையாளத்தில் பேசணும், அந்த கெஸ்ட்டுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்று ஒரு ஆளுமையோ எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி அந்த காக்கா பிடிக்கிறது, ஐஸ் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இப்படி இருப்பது தான் ஒரு தொகுப்பாளினி, அது ஒரு பெண் தொகுப்பாளினி இப்படி இருக்கணுங்கிற மாதிரியான முன்மாதிரியாக தான் அவங்க இருக்கிறாங்க. அதை தான் போட்டு ஓட்டுறாங்க. அப்போ இவர்கள் வந்து எப்படி வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் இனி தமிழர்களுக்கானதாக இருக்கும், எளியவர்களுக்கானதாக இருக்கும், மக்களை மதிமயக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியதான் இருக்கும். அப்போ இந்த பிரச்சனையை வந்து நம்ம அந்த அடிப்படையில தான் இதை தீர்மானிக்கிற இடத்தில் தமிழர்கள் இல்லை. ஆனால் பார்க்கக்கூடிய, காசு கொடுக்கக்கூடிய, உங்க உங்களுக்கு விலையாகக்கூடிய, பலியாகக்கூடிய இடத்தில் தமிழர்கள் இருக்கிறான். ஆனால் அதை பலன் அணிவிக்கக்கூடிய எவனும் தமிழனா இல்லையேங்கிறப்ப அந்த அரசியலை பேசணும். நான் இந்த அரசியலை அப்படித்தான் பார்க்குறேன். manimegalaiங்கிற பாதிக்கப்பட்ட ஒரு கோயம்புத்தூர் தமிழ் பொண்ணு, அந்த பொண்ணு தொகுப்பாளினியா வர்றதுக்கு ஆசைப்படுது, மாடலிங்கில் வர ஆசைப்படுது, நடிகை ஆசைப்படுது. ஏன்னா விஜய் டிவியில் இப்படியே போனீங்கன்னா அப்படியே நடிப்பு, நடிகர், காப்பி இப்படி நிறைய லொல்லு சபால இருந்து சந்தானம் வந்தார். பல பேர் வந்து இந்த vijay tv மூலமாக யோகி பாபு, சிவகார்த்திகேயன் இன்னைக்கு மிகப்பெரிய நடிகராக, விஜய்க்கு அடுத்து நான் ஒரு பெரிய நடிகர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறாரு. இது எல்லாம் வளர்ந்து விட்டது vijay tv தான். அப்போ இந்த டிவியில் வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஒரு தமிழ் நடிகர் ஆகணும்னு ஆசைப்படுற ஒரு தமிழ் பெண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ ஆசை வரப்படக்கூடாதா?
அவங்க என்ன மாதிரியான கேரக்டராக இருக்காங்க செகண்டரி விடுங்க. குறைந்தபட்சம் இது vijay tv மூலமாவது நம்ம நடிகராக முடியாதுன்னு எத்தனை தமிழ்நாட்டுக்காரன் யோசிப்பான். அருப்புக்கோட்டையிலையும் காரியாப்பட்டிலையும் நாகர்கோயிலையும் ஆசைப்படுற நடிகர்கள் இருக்க மாட்டாங்களா? ஏங்க நான் தெரியாமல் கேட்குறேன், தமிழ்நாட்டில் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்கு நல்ல தமிழில் பேச தமிழ்நாட்டுக்காரன் இருக்க மாட்டானா? இதுக்கு நீங்கள் மராத்தியத்திலிருந்தும் பெங்காலில் இருந்தும் தான் கூட்டி வரணுமா? ஸோ இந்த மாதிரியான அடிப்படையான கேள்விகள் இங்கே எழுகிறது. இப்போ நான் கேட்கறது, பிரியங்கா மேடம் எங்கே இருக்கிறாங்க? பிரியங்கா மேடம் எங்கே தலைமறைவாயிட்டாங்களா? பிரியங்கா மேடம் ஏன் வீடியோ வெளியில்லை? பிரியங்கா மேடம் ஏன் எந்த கருத்தும் சொல்லலை? ஏன் இந்த நிர்வாகம் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த அந்த பிரச்சனையை ஒரு வீடியோவா ஒரு குறும்படமாக ஏன் வெளியிடலை? இது அடிப்படையான கேள்வி. ஸோ பிரியங்கா ஆதரவாளர்கள் இப்போ களம் இறக்கப்பட்டிருக்கார்கள். பிரியங்கா லாபி இப்போ இறக்கப்பட்டிருக்கிறது. பிரியங்காவுக்கு ஆதரவாக பேசுகிற சுஜிதா போன்றவர்களிடம் நாம் கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் ஏன் பதில் சொல்லலை? திட்டமிட்டு அவங்கள காய் நகர்த்தி உங்கள் தொகுப்பாளினியே அனுப்புனீங்களே, இதற்கு பின்னால் என்ன அரசியல் இருக்குது? இது நீங்களாம் சொல்லாத வரையும் இது தமிழர் வர்சஸ் வட இந்திய அரசியலாகத்தான் பேசப்படும். ஏன்னா தமிழர்களுக்கு இந்த அனுபவம் நிறைய இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழர்கள் தமிழர் அல்லாதவர்களையும் வேற எங்கேயோ இருந்து வந்தவர்களையும் இங்கு தமிழ் நிகழ்ச்சிகளை செய்ய சொல்லி ரசித்து கொண்டாடி அவர்களுக்கு நாளை பின்ன ஏதாவது அரியணை கொடுத்து இப்படி பலியாகக்கூடிய கூட்டமாக தமிழ்நாடு தொடர்ச்சியாக இருக்கிறதுனால அந்த விழிப்புணர்வுடன் இந்த கேள்விகள் எழுப்பப்படுவதுங்கிறது இயல்பு தான். ஸோ சுஜிதா அவர்களே, இந்த கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பிரியங்காவுக்கு ஆதரவாக பேசுங்க. எல்லாத்தைவிட முக்கியமாக பிரியங்காவை பேச சொல்லுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். manimegalai பேசியாச்சு, பிரியங்காவை பேச சொல்லுங்கள். இந்த லாபி பண்ணி ஆட்களை வச்சு பேச வைக்கிறது வேணாம். அது மேலும் மேலும் உங்கள் மீதான கோபத்தையும் சந்தேகத்தையும் அதிகப்படுத்துங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற பல்வேறு அரசியல், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.